குழந்தைய பார்க்கறதுக்கு வந்திருக்கிறேன். இப்பயும் பார்த்துட்டு தான் அழுவ விட்டுட்டு போவேன்.
அவங்க வந்து அவதூறா பேசுறாங்க அப்படின்றதுனால எங்கிட்ட வந்து கேட்குறீங்க, அது நியாயம்தான் வச்சுக்கோங்க. இதே மாதிரி வந்து அவங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னு சொன்னீங்களே, ஆயிருக்கு, ஏன் நீங்க அப்படி சொன்னீங்க அப்படின்னு நீங்க போய் கேட்கல. அவங்க கையில இருக்கிறது போய் பொம்மை அப்படின்னு சொன்னாங்க. அது பொம்மை இல்லையே, உண்மையான குழந்தையாச்சே, நீங்க ஏன் அப்படி சொன்னீங்க அப்படின்னு சொல்லி நீங்க அவங்ககிட்ட போய் கேட்கல. ஆனா ஒவ்வொரு தடவையும் அவங்க சொல்ற விஷயத்தை எல்லாம் நீங்க எங்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க. அதுக்கப்புறம் அவங்க சொன்னது பொய் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுட்டு தான் இருக்கீங்க.
இல்லை, எங்களை அவதூறாக நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நாங்கள் வந்து கண்டுக்கிறதில்ல. அதை நாங்கள் நிரூபிக்கணும் அப்படின்னு எனக்கு அவசியம் எனக்கு கிடையாது.
உண்மையிலேயே அவங்க ஒருவேளை டவுட்லயோ இல்ல சந்தேகத்திலேயோ கேட்டிருந்தா கூட நாங்க விளக்கம் சொல்லலாம். ஆனா அவங்க தெரிஞ்சுக்கிட்டே கேட்கறவங்களுக்கு என்ன விளக்கம் சொல்றது? அதாவது தூங்குறவனை எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்ப முடியுமா? அதே மாதிரி தான் இது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தீங்க, மேரிமாக்கு குழந்தைய காட்டுங்க, மேரிமா பாவம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தீங்க. ஷீலா மேரிமாவை பார்க்க அலோவ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் திட்டிக்கிட்டு இருந்தீங்க. ஒரு பக்கம் ஷீலாவை திட்டினீங்க, ஒரு பக்கம் மேரிமாவை திட்டினீங்க. இப்போ ஒரு வழியாக வந்து மேரிமா வந்து ஷீலா கிட்ட ராசி ஆயிட்டாங்க. பேத்தியும் பார்த்துட்டாங்க. பேத்தியை பார்த்ததுமே கையிலே பிடிக்க முடியல. நீங்கள் அந்த வீடியோ கூட பார்த்துருப்பீங்க, பேத்தியை தூக்கி எப்படி கொஞ்சிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி. பேத்தியை கையில கொடுத்ததும் கையிலே பிடிக்க முடியல மேரிமாவை. என்ன மேரிமா?
செல்லக்குட்டியை பார்க்கறதுக்கு வந்திருக்கிற செல்லக்குட்டிகளா?
சரி.
ரொம்ப நல்லா இருக்குது செல்லக்குட்டிங்க. இப்போ தான் ஷீலாவுக்கு நல்ல மனசு வந்திருக்குது. ஆனால் இப்போ தான் என்னமோ மழை போல் வந்தாலும் பனி போல் அதோட மனசு மாற்றிருக்குது.
ஆ
நான் குழந்தைய பார்த்துட்டு டெய்லி டெய்லி வந்து பார்த்துட்டு போவேன்.
ஆ
குழந்தைய பார்க்கறதுக்கு வந்திருக்கிறேன். இப்பயும் பார்த்துட்டு தான் அழுவ விட்டுட்டு போவேன்.
ஆ
பார்த்துட்டு வந்திருக்கிறேன். இங்கே பாருங்க என்னோட செல்லத்தை, இங்கே பார்த்துக்கங்களேன்.
பேத்தியை கையில கொடுத்ததும் மேரிமாவுக்கு எவ்வளோ சந்தோஷம், கையிலே பிடிக்க முடியல. அதை நீங்களே பார்த்துருப்பீங்க அந்த வீடியோலயே. அவங்கள்ட்ட திரும்ப வாங்குறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. என்ன மேரிமா?
ஆமாம், என் செல்லக்குட்டிக்காகத்தானே நான்
அப்படியே துண்டு கெட்டி முதுகுல வச்சுக்கிட்டு நான் ஆட்டுக்காட்டு கூட்டு போறேன் நாங்க. அதுக்கப்புறம் பிடுங்கி வச்சிருக்கோம் நாங்க பேத்திய.
நான் ஆட்டுப்பால் கொடுத்தே வளர்த்திக்கிறேன்ப்பா.
ஆட்டுப்பால் கொடுத்து வளர்க்குறீங்களா?
அது நிறைய ஆடு இருக்குல்ல, ஒரு ஆட்டுக்கிட்ட பால் கொடுத்தா ஒரு நேரம் போல் போட்டுச்சு. நான் அப்படி தான் ஷீலா வளர்த்தினேன்.
சரி சரி.
அதை மாதிரி இதையும் வளர்த்திட்டு போகிறேன் என் செல்லத்தை.
வா, ஆட்டுப்பால் கொடுத்துதான் ஷீலா வளர்த்தீங்களா?
இங்கே பாருங்க. அந்த மாதிரி வளர்த்திட்டு
இது நான் எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்கேனே, நான் ஆட்டுப்பால் தான் குடிச்சிருக்கேன் அப்படின்னு.
அப்படியா?
ஆமாம்,
சரி சரி சரி.
இப்படி
பிறந்தோடனே விட்டுட்டு போயிடுச்சு. எங்கள் அப்பா விட்டு போயிட்டாங்க.
ஆ
எங்கள் பெரியம்மாட்ட கொடுத்துட்டாங்க. எங்கள் பெரியம்மா தான் முழுக்க முழுக்க வளர்த்துச்சு. எனக்கு கோவம் இருக்கு மாமா.
ஆ
இருந்துமே வந்து நிறைய பேர் வந்து வேண்டாக்கா மன்னிச்சு விடுங்க அப்படின்னு சொன்ன காரணத்தில் மட்டும்தான் மன்னிச்சு பேத்தியை காட்டியிருக்கேன்.
ம் சரி சரி சரி.
சரியா? ஆனால் எனக்கு அந்த கோவம் இன்னும் இருக்க தான் செய்யுது. உடனே கேட்பீங்க, உடனே மன்னிச்சிட்டிங்களா? எனக்கு மன்னிக்கல இல்லை, எனக்கு அந்த கோவம் இருக்க தான் செய்யுது.
நீ மன்னிச்சேன்னா மன்னிக்காட்டி என்ன, அதை பற்றி எனக்கு தேவையில்ல.
அவன் பேத்தியை பார்த்தாச்சு, பேத்திகிட்ட பேசியாச்சு, அவ்வளோதான்.
ஆமாம், பார்த்தாச்சு. இது என்னங்க பெரிய இது ஜட்ஜா மன்னிக்கிறதுக்கு?
ஆ
அதெல்லாம்
வணக்கம்ங்க குட்டி, வணக்கம்ங்களுக்கு 2 நாளாக உடம்பு சரியில்லை, அதனால சளி பிடிச்சிச்சு, சூடு பிடிச்சிச்சு பாப்பாவுக்கு.
அதனால நாங்கள் வீடியோவும் போடல. பாப்பா அழுதுகிட்டே இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வீடியோவும் போடல.
என்ன சாமி பாகஸ் வந்துருக்குது?
பாக்ஸா? பாக்ஸு பாப்பாவுக்கு பார்சல் அனுப்பியிருக்காங்க.
எத்தனையா?
ஆமாம் ஆமாம்.
குட்டி வணக்கம் வந்து ஒவ்வொரு ஊர்லேருந்து நிறைய பேர் வந்து டெய்லி வந்து பார்சல் அனுப்பிட்டு இருக்கீங்க.
இங்கே பாரு,
நிறைய பேர் வந்து பிடிக்காதவங்க 1000 சொன்னா கூட நீங்க அதை நம்பாம எங்களுக்கு அனுப்பிட்டு இருக்கீங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. கண்டிப்பா அது வந்து அங்கே கூடிய சீக்கிரம் காட்ட தான் போறோம். அதுக்கு நாங்கள் வேற இது என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை எடுத்துட்டு தான் இருக்கோம். எங்க சைட்ல இருந்து எங்களை அவதூறா நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நாங்கள் வந்து கண்டுக்கிறதில்ல. அதை நாங்கள் நிரூபிக்கணும் அப்படின்னு எனக்கு அவசியம் எனக்கு கிடையாது. எங்களுக்கு தெரியும் இல்லையா? ஆனால் கடவுள் எங்க கூட துணை இருப்பாரு.
நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, ரொம்ப இந்த மாதிரி பேசுறாங்களே, இது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க வந்து அவதூறா பேசுறாங்க அப்படின்றதுனால எங்கிட்ட வந்து கேட்குறீங்க, அது நியாயம்தான் வச்சுக்கோங்க. இதே மாதிரி வந்து அவங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னு சொன்னீங்களே, ஆயிருக்கு, ஏன் நீங்க அப்படி சொன்னீங்க அப்படின்னு நீங்க போய் கேட்கல. அவங்க கையில இருக்கிறது போய் பொம்மை அப்படின்னு சொன்னாங்க. அது பொம்மை இல்லையே, உண்மையான குழந்தையாச்சே, நீங்க ஏன் அப்படி சொன்னீங்க அப்படின்னு சொல்லி நீங்க அவங்ககிட்ட போய் கேட்கல. ஆனா ஒவ்வொரு தடவையும் அவங்க சொல்ற விஷயத்தை எல்லாம் நீங்க எங்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க. அதுக்கப்புறம் அவங்க சொன்னது பொய் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுட்டு தான் இருக்கீங்க.
இல்லை, அவங்களுக்கே தெரியும் எங்களை பற்றி பேசிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அது அவங்களுக்கே தெரியும் என்னோட குழந்தைன்றது தெரியும். ஆனால் இருந்துமே அவங்களுக்காக அவங்க பணம் வரணும் வியூவர்ஸ்காண்டி எங்களை பற்றி பேசிட்டு இருக்காங்க.
அவங்க எல்லா பக்கம் விசாரிச்சிருக்காங்க, உண்மையிலேயே குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுமே உண்மையிலேயே அவங்க ஒருவேளை டவுட்லயோ இல்ல சந்தேகத்திலேயோ கேட்டிருந்தா கூட நாங்க விளக்கம் சொல்லலாம். ஆனா அவங்க தெரிஞ்சுக்கிட்டே கேட்கறவங்களுக்கு என்ன விளக்கம் சொல்றது? அதாவது தூங்குறவனை எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்ப முடியுமா? அதே மாதிரிதான் இது.
நிறைய பேர் கேட்டாங்க, ஏக்க நீங்கள் வந்து உங்களை அவதூறா பேசிட்டு இருக்கீங்க, நீங்கள் அதை பற்றி ஒரு விளக்கம் கொடுக்கலையே. நாங்கள் அதை பற்றி விளக்கம் கொடுக்கல, எங்கே கொடுக்கணுமோ அங்கே நாங்கள் விளக்கம் கொடுத்துக்கிறோம்.
பொறாமையால பேசுறாங்க, அவங்களுக்கு வியூவர்ஸ் போகல, அவங்கள வந்து என்ன சொல்றது, அவங்களுக்கும் இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்கும்போது மக்கள் வந்து தூக்கி வச்சு கொண்டாடல. ஏன்னா ஷீலாவை மட்டும், ஷீலா குழந்தைய மட்டும் கொண்டாடுறாங்க.
அது இல்லாமல் எனக்கு நிறைய பேர் வந்து கிஃப்ட் அனுப்புறீங்க. நிறைய பேர் வந்து ஒவ்வொரு ஊர்லேருந்து எனக்கு கிஃப்ட் அனுப்பிட்டு இருக்கீங்க. அந்த இது ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. என் மேலே பாசம் வச்சு அன்பு வச்சு, அது இல்லாமல் குட்டி வணக்கம் ஒவ்வொரு ஊர்லேருந்து அன்பு வச்சு பாசம் வச்சு கிஃப்ட் அனுப்பிட்டு இருக்கீங்க. அது வேற அவங்களுக்கு பொறுக்கலை. ஐயோ எங்களுக்கு வரலையே, நம்மளுக்கு வரலையே, எல்லாம் அவங்களுக்கே போகுது. ஆமாம், நான் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் வந்து கவர்ச்சி இல்லாமல் நடிச்சிட்டு இருக்கேன். ஆனால் என் மேலே அன்பு வச்சு பாசம் வச்சு எனக்கு ஒவ்வொரு ஊர்லேருந்து குட்டி வணக்கமுக்கு பொருள் அனுப்புறாங்க. இதில் உங்களுக்கு எங்கே வலிக்குது?
சரி ஷீலா, ரொம்ப நேரம் இந்த மாதிரி வச்சிருக்க கூடாது. பால் குடிச்சது முழுங்கிருச்சுல, கொண்டு போய் படுக்க வச்சிரு. இந்த மாதிரி ரொம்ப நேரம் இப்படி வைக்க கூடாது.
தட்டி விட்டுருந்தேன். சரி, எல்லாத்துக்குமே நன்றிங்க. ஒவ்வொரு ஊர்லேருந்து எங்களுக்கு பார்சல் அனுப்பியிருக்கீங்க. ஒவ்வொரு ஊர்லேருந்து எல்லாம் என்னை பற்றி விசாரிச்சுட்டு இருக்கீங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
சரி, ஓகே ஓகே.
தூங்குதுப்பா.
சரி, பார்த்து சந்தோஷம் தானே பெரியமா?
ரொம்ப சந்தோஷம். டெய்லி வர்றோம், யாருக்கிட்டையும் வந்து நான் பர்மிஷன் கேட்டு வரணும்னு அவசியம் கிடையாது.
எத்தனை பேர் சொன்னாங்க ஒண்ணு
இரு இரு இரு, நீ டெய்லி வா போ, யார் வந்தான்னு சொல்ல. என்னமோ அன்னைக்கு வந்து என்ன சொன்ன, பேத்திக்கு கொலுசு எடுக்க போறேன், மோதிரம் எடுக்க போறேன்னு சொன்னியே,
நாளைக்கு எடுத்து போட வேண்டிய நீ என்ன கேட்கறது?
நாளைக்கு எடுத்து போட போறியா?
ஆமாம்,
பாத்துக்கோங்க, நாளைக்கு பாப்பாவுக்கு வந்து கொலுசுமும் மோதிரம் எடுத்து போடுறேன்னு சொல்லியிருக்காங்க.
மோதிரம். அதுக்கப்புறம் வந்து பாப்பாவுக்கு ஒரு ஒட்டியானமும் ஒரு கிரீடமும் மேரிமா.
ஆ மேலத்துலேருந்து கொடுக்குற தெய்வம் கூறி பிச்சுக்கிட்டு கொடுக்குமா? ஆனால் கொட்டி கிடக்கும். நான் அந்த ஆட்டை விற்று விற்று தான் போட முடியும். இன்னும் ஒட்டியான குழந்தைக்கு தான் எடுத்து கொடுப்பேன். நீ என்ன குழந்தையா?
ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க.
ஏ பேசாம போய் அப்ப பாப்பாவுக்கு வேண்டாமா?
மேரிமா, எதுக்கு சண்டை போடுறீங்க?
பாப்பாவுக்கு எனக்கு பாப்பாவுக்கு தான் எடுக்க, உனக்கு ஒரு நயா
சரி, அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
இப்ப எனக்கு பெரிய
சரி, நம்ம வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்.